இவ்வளவு நாள் இப்படி செய்யாமல் விட்டுட்டோமேன்னு யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. மெஷரிங் கப்பில் அரை கப்பு நான் பச்சை பயிறு எடுத்துருக்குறேங்க. அதாவது 125 கிராம் அளவுள்ள கப்பில் நான் ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இந்த பச்சை பயிரை நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். பச்சை பயிறு நம்ம எந்த கப்பில் அளந்து எடுக்கிறோமோ அதே கப்பில் எல்லா அளவுகளும் நம்ம அளந்துக்கலாங்க. அதே கப்பில் ஒரு கப்பு முழு கேழ்வரகு எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நாம் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி வடித்து எடுத்துக்கணும். இதை ஊற விடணுன்ட்டு அவசியம் இல்லைங்க, நல்லா கழுவிட்டா போதும். கேழ்வரகுல நிறைய தும்பு தூசி எல்லாமே இருக்கும். இதே மாதிரி இன்னும் 2-3 தடவை நான் அலசிட்டு தண்ணி வடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அரிசியும் கேழ்வரகையும் நல்லா கழுவிட்டு இந்த வளக்கரண்டிக்கு மாற்றிட்டு தண்ணி வடித்து வச்சுருக்கேங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஏற்கனவே பச்சை பயிரும் கேழ்வரகும் கழுவுனா அந்த பவுலையே நான் மறுபடியும் எடுத்திருக்கேங்க. நம்ம பச்சை பயிரும் கேழ்வரகும் அளந்து எடுத்த அந்த கப்புலேயே ஒரு கப்பு, அதாவது அரை கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் புழுங்கல் அரிசி கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம் தான். நம்ம கேழ்வரகும் பச்சை பயிரும் எப்படி நல்லா நான் 3 தடவை 4 தடவை கழுவிட்டு தண்ணி வடித்து எடுத்தோமோ அதே மாதிரி இந்த பச்சரிசியும் ஒரு 3 தடவையிலேருந்து 4 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். அரிசியை ஒரு 4 தடவை கழுவிட்டு நான் தட்டு போட்டு தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை நாம் இப்போ வறுத்து எடுக்க போகிறோம். சப்போஸ் நீங்கள் அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் காட்டன் துணியை வெயிலில் விரிச்சிட்டு அதில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வறுத்து அரைக்கலாம். இல்லைனா அரைச்சிட்டு கூட நீங்கள் வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சமாக செய்கிறதுனால இதை காய வைக்கல, நம்ம அப்படியே தான் வறுக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கோங்க. கடாய் கூட பயன்படுத்திக்கலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நாம் தண்ணி வடித்து வச்ச இந்த கேழ்வரகு பச்சை பயிறு அதை இதில் சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வறுத்தா போகிறோங்க. அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதமும் வத்திடும். அதே சமயம் கேழ்வரகு பச்சை பயிரும் நல்லா வறுபட்டுடும். பச்சை பயிரும் கேழ்வரகும் நம்ம சேர்த்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம்லாம் நல்லா வத்திடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் நம்ம வறுத்தோம்னா நல்லாவே வறுபட்டுடும். பச்சை பயிரில் புரத சத்து, நார் சத்து, அயன் சத்து, கால்சியம் சத்து இது எல்லாமே நிறைஞ்சிருக்குதுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகம் கொடுக்கும். அதே மாதிரி கேழ்வரகுல பார்த்தீங்கன்னா இரும்பு சத்தும் கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்குது. இன்னும் பல சத்துக்களும் இருக்குது. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. எலும்புகளுக்கெல்லாம் நல்லா வலுவூட்டக்கூடியது. இப்போ பாருங்கள், நல்லா உதிரி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் வறுத்தா போதும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா பச்சை பயிறு நல்லா வறுபட்டு வாசம் வரும். அந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். மொத்தம் நான் 3 நிமிஷமாக நான் வறுத்துட்ருக்குறேங்க. இப்போ நல்லாவே வறுபட்டுடுச்சுங்க. பச்சை பயிறு பாருங்கள், அப்படியே நிறம் மாறி வந்துட்டுருக்குது. கேழ்வரகும் நல்லா வறுபட்டுடுச்சு, நல்லா வாசம் வருது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 செகண்டு நம்ம நல்லா அப்படியே பெரட்டி விட்டோம்னா அந்த சூட்டில் இன்னும் நல்லா வறுபட்டுடும். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
பச்சை பயிரும் கேழ்வரகும் வறுத்த அந்த பேனையும் நான் மறுபடியும் ஸ்டவ்வில் வச்சுருக்காங்க. நல்லா சூடாக தான் இருக்குது. நம்ம தண்ணி வடித்து வச்ச பச்சை அரிசி அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் நாம் இந்த அரிசியும் வறுக்க வேண்டியிருக்கும். அரிசி பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு வறுபட்டுடுச்சு. இன்னும் ஒரு 10-20 செகண்ட் ஆனால் போதும், நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படியே பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப பொரியணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. அப்படியே ஓரளவுக்கு நமக்கு பொரிஞ்சு வர சொல்லவே நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 பரட்டு பரட்டிட்டு நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். ஆனால் கை விடாமல் பரட்டி விடணும். எண்ணெய் சேர்க்காம தான் நம்ம வறுக்கணும், ட்ரையாக தான் வறுக்கணும். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு 2 பரட்டு பரட்டிட்டு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். தட்டில் அப்படியே நல்லா பரப்பி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் சூடாற விட்டுடலாம். நம்ம வறுத்து வச்ச பச்சை பயிறு அரிசி எல்லாமே நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேங்க. எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு இந்த மாவை நம்ம சலிச்சு எடுத்துக்கலாங்க. சலிக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி வடிகட்டி போட்டிருக்கேன். மிக்சிங் பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. இதில் மாற்றி விட்டுக்கிறேன். அரைச்ச மாவு எல்லாத்தையும் சலிச்சிட்டாங்க. இந்த அளவுக்கு தான் நமக்கு கப்பி வந்திருக்குது. இது நமக்கு தேவை கிடையாது. மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்கணும். மாவு அரைச்ச அந்த ஜார்லேயே நம்ம தேங்காயை துருவிக்கலாங்க. அரை முடி தேங்காய், அதாவது மீடியம் தேங்காயில் அரை முடி தேங்காயை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா துருவன பதத்துக்கு கிடச்சிரும். தேங்காயை நான் தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டேங்க. நல்லா துருவன பதத்துக்கு உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம சலிச்ச மாவில் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கூடவே 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்து அரைச்சது, அதனால் அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். சப்போஸ் நீங்கள் ஏலக்காய் தூள் இல்லைன்னா தேங்காய் துருவும் போது கூட 2 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். நாம் எந்த கப்பில் பச்சை பயிறு கேழ்வரகு எல்லாம் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சப்போஸ் வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி வெயிலில் காய வச்சுட்டு நீங்கள் மிஷினில் அரைச்சி மாவை நல்லா வறுத்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் பூச்சி பிடிக்காதுங்க. சட்டுன்னு நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். மொத்தமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மொத்தம் எனக்கு 150 ml அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிட்டு மொத்தமாக பிசைஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா அழுத்தினா சாஃப்டாக இறங்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதுலேருந்து நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இதில் நான் ஒரு துளி கூட எண்ணெயோ நெய்யோ சேர்க்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துட்டு உருட்டிட்டு நாம் எந்த ஷேப் வேணால் பண்ணலாங்க. ஷேப்பெல்லாம் உங்கள் விருப்பம் தான். நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருட்டிட்டேன். இப்போ கையில் வச்சுட்டு அப்படியே லெவல் பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி பண்ணிவிட்டு சின்னதாக இங்கே ஒரு ஓட்டை, இங்கே ஒரு ஓட்டை போட்டுட்டு ஸ்பூனை வச்சுட்டு இந்த சைடு ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுக்குறேன். இது பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மைலி பொம்மை மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இது மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இந்த ஷேப்பில் தான் செய்ய போகிறேன். இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நாம் ரெடி பண்ண மாவு எல்லாத்துலேயுமே ஒரே டிசைனில் நான் செஞ்சு எடுத்துட்டேங்க. இதை நாம் இப்போ வேக விட போகிறோம். வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்காங்க. உள்ளே 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் இட்லி தட்டில் வாழை இலை போட்டிருக்கேங்க. வாழை இலை போட்டால் நமக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், ஒட்டாமலும் வரும், உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இதில் நம்ம ஒவ்வொரு பீஸாக எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஒரு 9 பீஸ் போல் நான் அடுக்கிட்டேங்க. இது மேலே நம்ம வாழை இலை வச்சுட்டு மறுபடியும் இன்னொரு லேயர் அடுக்கிக்கலாம். நான் மொத்தமாகவே வேக விட்டுறேன். இல்லைனா 2 பேட்சாக நம்ம வேக விடுற மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு மேலே ஒரு வாழை இலையை நான் மூடிடுறேன். ஏன்னா அந்த நம்ம வேர்த்து விடும்பொழுது அந்த நீராவி தண்ணிலாம் அதில் விழும். அது விழாமல் இருக்கிறதுக்காக நான் மூடி போட்டு விட்டுறேன். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராகவே வெந்து வந்திருக்குதுங்க. இப்போ பொறுமையாக நம்ம ஸ்பூன் வச்சுட்டு அப்படியே எடுத்துட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம வாழை இலை மேலே போட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுக்குனதுனால ஷேப்பும் வந்து கலையவே இல்லை. நாம் எப்படி ரெடி பண்ணோமோ அப்படியே இருக்குது. நாம் இட்லி தட்டில் வேக வச்ச எல்லாத்தையுமே நான் 2 பிளேட்டில் மாற்றி விட்டுட்டேங்க. எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்குது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரை கப்பு பச்சை பயிறு, அரை கப்பு கேழ்வரகு, அரை கப்பு அரிசியை வச்சு இந்த ரெசிபியை நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. ரொம்பவே அருமையான ஆரோக்கியமான ரெசிபின்னு சொல்லலாம். இதை நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், நைட் டின்னருக்கும் செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா அந்த நேரத்துலையும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும். இந்த மாதிரி ஷேப்பில் செஞ்சு கொடுத்தா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? இந்த தட்டை இருந்து நான் எடுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குதுன்னு. நல்லா வெந்து வந்திருக்குது. அப்படி பிக்கும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதிலேருந்து ஒரு துண்டு நான் எடுத்துக்கிறேன். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. நம்ம பச்சை பயிறு, கேழ்வரகு, அரிசி எல்லாமே நம்ம கழுவி வறுத்து செஞ்சோம். அந்த வறுத்து செஞ்சால் அந்த ஒரு மணம் வரும். அந்த மணம் நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேர்த்த தேங்காயுடைய அளவு, இனிப்பு, அப்புறம் ஏலக்காயுடைய ஃப்ளேவர், இது எல்லாமே ஓவராலாக சேர்ந்து டேஸ்ட் அருமையாக அட்டகாசமாக இருக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஒரு துளி கூட எண்ணெயோ நெய்யோ சேர்க்கலை. சுத்தமாக எண்ணெய் நெய் சேர்க்காத ரெசிபி இது. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. ஏன்னா பச்சை பயிரெலாம் கேழ்வரகுலையும் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.